ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தனாக்காக கதிர் வந்து வீட்டை விட்டு போக அதிரடியாக முடிவு எடுத்துட்டாங்க. தனாக்கு சத்தியம் செஞ்சு கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஜோசியரை வந்து வர சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி ஜானகி. ஆமாம், பத்மா வந்து கேட்குறாங்க, எதுக்காக வந்து இவங்களெல்லாம் இப்போ வர சொல்லியிருக்கீங்க அப்படின்னு. எல்லா காரணமாக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீங்கள் மாட்டுக்கும் ஒரு விஷயத்தை வந்து யார்கிட்டையும் கேட்காம முடிவு பண்ணுறீங்க, கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்கியா அவன்னு மணி வந்து சத்தம் போடுறாங்க. அவங்க வர சொல்லியிருக்காங்கன்னா என்ன விஷயம்னு முதல்ல கேளு அப்படின்னு சொல்கிறப்ப, சொல்லுங்கள் ஜோசியர் அப்படிங்கிறாங்க. இல்லை தாலி பிரித்து கோக்கணும், இல்லை ரெண்டு ஜோடியும் வந்து ஒன்றா சேர்ந்து வாழ்கிறாங்க அப்படின்னோடனே இந்த பக்கம் பத்மா வந்து சிரிக்கிறாங்க. ஒன்றா தங்கியிருக்காங்கன்னு வேணால் வீட்டில் சொல்லுங்கள், உடனே வந்து ஒன்றா சேர்ந்து வாழ்கிறாங்கன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இதெல்லாம் ஒன்றும் தேவையே கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் வீட்டில் வந்து என்னமோ நல்லபடியாக வந்து கல்யாணம் பண்ணி வச்ச மாதிரி பேசுகிறீங்க. அவன் வந்து இஷ்டத்துக்கு விருப்பம் இல்லாமல் அவன் தனா கழுத்தில் தாலி கட்டிடுறான். இங்கே சீனு அவன் மேலே வந்து மாயா மேலே செம கோவத்தில் அவளை பிரிஞ்சு வாழலான்னு முடிவு எடுத்திருக்கான். இந்த சமயத்தில் நீங்கள் மாட்டுக்கும் இவங்களுக்கு வந்து தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் நடத்தா என்ன அர்த்தம் அப்படிங்கிறப்ப, சில விஷயம் எல்லாம் கோபம் தாபம் இருக்க தான் செய்யும். ஜானகி வந்து அதெல்லாம் செய்ய வேண்டிய விஷயத்த அப்பப்போ செஞ்சிடுறது தான் நல்லது. அதுக்காக வந்து இப்படியே விட்டுற முடியுமா? அவள் வந்து தாலி மஞ்சள் கயிறோடையே காலம் பூரா இருக்கலான்னு சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன அவங்க அவ்வளோ தூரம் சொல்லிகிட்டு இருக்காங்க, நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்கேன்னு மணி வந்து எந்திரிச்சு வந்து கை தூக்கி சத்தம் போட ஆரம்பிச்சிடறாங்க. முதல்ல என்ன விஷயம்னு முதல்ல கேட்டு பழகு அப்படின்னு சொல்கிறோன்னே, நல்ல நாள் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னோடனே, நாளைக்கு வந்து நல்ல நாள் 10 மணிக்கு காலையில் இருக்குது, தாலி பிரித்து கோத்துக்கலாம் அப்படின்னு ரெண்டு ஜோடியும்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து சீனு வந்து அதெல்லாம் ஒன்றும் தேவையே கிடையாது, எதுக்கு இப்போ அவசரம் அப்படின்னோடனே மணி வந்து சத்தம் போடுறாங்க. என்னடா ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க, அந்த பொண்ணு வந்து உன்னை நம்பி வந்திருக்கா, நீயும் காதலிச்சு தானே கல்யாணம் பண்ண, இப்போ எதுக்கு உனக்கு இடையில சண்டை வந்துருச்சுன்னா எல்லாம் முடிஞ்சு போய்டுன்னு அர்த்தமா, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி சீனு வந்து அதெல்லாம் முடியவே முடியாதுன்னு மணி பேச்சையும் கேட்காம கோவமாக போயிடுறாங்க. அப்போ தான் வந்து தனா கிட்ட வந்து இந்த மாதிரி பேசுகிறாங்க. ஜானகி வந்து இங்கே பாருமா, கதிர் வந்து நல்ல பையன்தான், நீ வந்து போக போக காலப்போக்கில் எல்லாம் சரியாயிடுங்கிறப்ப, அம்மா நீ சொல்கிறேங்கிறதுனால தான்மா நான் பஞ்சாயத்துலேயே மாற்றி சொல்லாமல் அமைதியாக இருந்தேன், இப்போ மறுபடியும் என்னை வந்து கஷ்டப்படுத்தாத, எனக்கு இதில் விருப்பமே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு ரகுராம் எதுவுமே பேசாமல் இருக்க, என் பொண்ணுக்கு இஷ்டம் இல்லாத இந்த வீட்டில் யாருமே செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்புறம் என்ன, இந்த ஃபங்க்ஷனும் கிடையாது எதுவும் கிடையாதுன்னு பத்மா சந்தோஷமாக இருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து கரெக்டாக வந்து புத்திசாலித்தனமாக நம்ம மாயா வந்து சீனுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. சீனு ரொம்ப thanks Seenu அப்படிங்கிறப்ப, எதுக்காக அப்படின்னா, நீ நல்ல வேளை எங்கே நீ தாலி பிரித்து கோக்குறதுக்கு சம்மதிச்சிட்டேன்னா என்னை வந்து காதலிச்சிருவேங்கிறது எனக்கு நல்லாவே புரிஞ்சுச்சு. அது விஷயம் நடந்துரும் நீ பயந்துனால தானே வந்து இந்த விஷயத்துக்கு சம்மதிக்க மாட்டேன்னு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உன் மேலே எனக்கு துளி கூட காதலும் கிடையாது எதுவும் கிடையாது, உன் மேலே கோவத்தில் தான் நான் இப்போவும் இருக்கேன் அப்படின்னா, நம்பிட்டேன் நம்பிட்டேன் சீனு அப்படிங்கிற மாதிரி வெறுப்பேற்றினோன்னே, இப்போ என்ன உனக்கு இந்த ஃபங்க்ஷன் நடத்தணும், தாலி மறுபடியும் என்னால் கட்ட முடியாதுன்ற, கட்டினா காதல் வந்துடும் தானே சொல்கிற, காதல் வரவே வராது. இப்போ பாரு நான் என்ன சொல்கிறேன்ட்டு வேகமாக வந்து பத்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க அவங்க அம்மா கிட்ட, இங்கே பாருங்கள் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, தாலி பிரித்து கோக்கறல ஜானகிட்டையும் சொன்னோன்னே என்ன இவன் இப்படி சொல்லிட்டு போகிறான், பரிபூர்ண சம்மதம்னு சொல்லிட்டு போகிறோன்னா பத்மா வந்து சத்தம் போடுறாங்க, என்னன்னு நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா கொஞ்சம் நேரம் பேசாமல் இரு, அவள் சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டு போட்டோம், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏ மாயா என்ன பண்ணி வச்சுருக்க அப்படிங்கிறப்ப, நான் என்ன பண்ணேன், எனக்கு ஆசையாக இருக்குன்னு நான் ஒரு வாரத்தை உங்கள் பையன்கிட்ட தனியாக கேட்டேன், உடனே சம்மதம் சொல்லிட்டாப்புல, என் மேலே அவ்வளோ காதல் இருக்குது இன்னமும், அதை உங்கள் முன்னாடி சொன்னால் வருத்தப்படுவீங்கல்ல, அதுக்காக தான் சொல்லாமல் இருக்கான் ஒவ்வொருத்தரையும். நான் தான் அவன் சொல்கிறது மாயா சொல்கிறது கரெக்டு தானே, உள்ளே ஒன்று பேசுகிறான் வெளியில் ஒன்று பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் மறுபடியும் வந்து ஜானகி வந்து போய் வந்து தனா கிட்ட வந்து தனியாக பேசுகிறாங்க. இங்கே பாருமா நான் சொல்கிறத கேளு, சில விஷயம்லாம் தாலி பிரித்து கோக்கணும். இங்கே பாரு சீனு சம்மதிச்சிட்டான், சீனு சம்மதிச்சிட்டான்னா அவன் வந்து இந்த மாயா வந்து காதலிச்சான், அதனால் என்னமோ எனக்கு துளி கூட விருப்பம் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா தயவு செஞ்சு என்னை கஷ்டப்படுத்தாதம்மா, மேற்கொண்டு இப்போயாவது புரிஞ்சுக்கன்னு கையெடுத்து கும்பிட்டோன்னே எனக்கு இங்கே வந்து கதிரை பார்த்தாலே சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. கதிர் எல்லாத்தையும் தனா பேசுன எல்லாம் கேட்டோன்னே கதிருக்கு வந்து மாயா கிட்ட வந்து சொன்னால் அவளும் வருத்தப்படுவா, அதனால் நம்ம எப்படியாவது வந்து அத்தை வருத்தப்படுறத எப்படியாவது தனா மனசை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனா கிட்ட வந்து மனசு விட்டு பேசுகிறாங்க. இங்கே பாரு தனா, தயவு செஞ்சு என் பேரை சொல்லி கூப்பிடாத, எனக்கு வந்து அவ்வளோ அருவருப்பாக இருக்குது, உன் குரலை கேட்டால் உன் கூட இந்த ரூமில் இருக்கேன்னு நினச்சாலே எனக்கு அவ்வளோ தூரம் வந்து தாங்க முடியாத அளவுக்கு கோவம் வருது, என்னை தொந்தரவு செய்யாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்கே பாரு நீ 1000 சொன்னாலும் நான் வந்து இந்த தாலி கட்டினதே வந்து நீ நல்லா இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான், உன் வாழ்க்கையை காப்பாற்றணுங்கிறதுக்காக. நான் சொல்கிறத முதல்ல கேளு, எனக்கு வந்து அத்தை மாமா வந்து ரொம்ப முக்கியம், அப்போ எனக்கு முக்கியம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா, நான் அதை சொல்ல வரல, அவங்கள வருத்தப்பட வைக்காத அப்படின்னு சொன்னோன்னே, யார் வருத்தப்பட வைக்கிறா, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். என் வாழ்க்கை வந்து எங்கேயோ போயிட்டு சந்தோஷமாக பேட்மிண்டனில் நான் பெருசாக சாதிச்சிருப்பேன், என் வாழ்க்கை வந்து இப்போ என்னடானா எங்கேயும் எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு குட்டை மாதிரி ஒரே இடத்துல தேங்கி போய் கிடக்கு, இதுலேருந்து நான் மீள்றது எப்படின்னு எனக்கு புரியலை. இங்கே பாரு, நிச்சயமாக வந்து உன் வாழ்க்கையை காப்பாற்றணுங்கிறதுக்காக தான் நான் ஒரு விஷயம் செஞ்சேன், அது அதோட முடிஞ்சு போச்சு. இப்போ என்ன உனக்கு, நான் வந்து உன் வாழ்க்கையை விட்டு போகணும் அவ்வளோதானே, நான் வந்து இப்போ வந்து வாழ்க்கையை விட்டு உன்னை விட்டுட்டு நான் போயிடுறேன், எனக்கு வந்து நீ நல்லா இருக்கணும் உன் வாழ்க்கையில், அதுக்காக தான் உன் வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக தான் நான் இப்படி ஒரு விஷயம் செஞ்சேன். வேணா வந்து உன் மேலே வேணாம் வேணாம் என் மேலே சத்தியம் சத்தியம்னு கை பிடிச்சி சொல்லாத குறையாக சொன்னோன்னே, இது எனக்காக இந்த ஒரு விஷயம் மட்டும் பண்ணு, இந்த தாலி பிடிச்சி மட்டும் கோத்துக்க அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் வந்து போய் வந்து சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி ஜானகி முன்னாடி நீ வந்து அம்மா எனக்கு வந்து தாலி பிரித்து கோக்கல எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, எனக்கு பரிபூர்ண சம்மதம்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே இங்கே பாரு, நீ உன் வார்த்தையை வந்து காப்பாற்றுவேன்னு நம்பி தான் நான் சொல்லியிருக்கேன், மறுபடியும் என்னை வந்து கஷ்டப்படுத்திடாத அப்படின்னு தனா சொன்னோன்னே, நிச்சயமாக நான் வந்து உனக்கு ஒரு மாதத்தில் நான் சொன்னபடியே நான் இந்த வீட்டை விட்டையும் உன்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவேன், அது நான் உனக்கு கொடுக்குற வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து இந்த பக்கம் சொல்லி முடிச்சிடுறாங்க.
இந்த பக்கம் மகாலிங்கம் வந்து புவனேஸ்வரி வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அம்மா என்ன விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு. ஆமாம் இப்போ அது மட்டும் கிடையாது, இப்போ ரெண்டு பேருக்கும் வந்து தாலி பிரித்து கோக்கிறதுக்காக வந்து ஃபங்க்ஷன் நடத்த போகிறாங்க அப்படின்னோடனே அவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த அளவுக்கு வந்து சம்மதிச்சு மனசு மாறுற லெவலுக்கு தனா மாறிட்டாளா அப்படிங்கும்போது நம்ம வந்து இந்த ஃபங்க்ஷனை வந்து எப்படியாவது தடுத்து நிப்பாட்டியே ஆகணும், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து புவனேஸ்வரி பசுபதி கிட்ட பேசிகிட்டு இருக்கப்ப இந்த ஃபங்க்ஷன் நிப்பாட்டணும்னா நம்ம போய் அங்கே போய் எது செஞ்சாலும் வந்து சரியாக வராது, தனாவை எப்படியாவது இந்த பக்கம் வந்து மனசை மாற்றி வெளியில் வர வைக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக கார்த்தி இங்கே வந்தால் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் வந்து தனா வந்து வெளில வர வைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா மகாலிங்கம் வந்து சொல்கிறாங்க, தம்பி என்னப்பா பேசுகிற, ஊரில் அன்றைக்கி உன் கூட வர முடியாதுன்னு மூஞ்சிக்கு நேராக சொல்லிட்டு போனவ எப்படிப்பா இப்படிலாம் திரும்பி நீ கூப்பிட்டோன்னே வருவா, அதெல்லாம் வர வாய்ப்பு கிடையாது. ஏற்கனவே வந்து அவள் அப்பா அம்மாக்காக வந்து கதிர் கூட வந்து மனசார வந்து பஞ்சாயத்தில் வேற சம்மதம்னு சொல்லியிருக்கா, இப்படி நடக்கும்போது நீ சொல்கிறத எப்படி கேட்பா அப்படின்னு புவனேஸ்வரி சொன்னோன்னா அவர் சொல்கிறதும் கரெக்டு தான் அப்படின்னு. எனக்கு தெரியாதா எனக்கு எப்படி தனா வர வைக்கணும்னு நான் சொல்கிற திட்டத்தை போடுங்கன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தி வந்து எனக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக நான் ஒரு முடிவு எடுத்துட்டேங்கிற மாதிரி ஒரு தகவலை வந்து தனாவுக்கு சொல்லிடுங்க எப்படியாவது. நிச்சயமாக தனாவுக்கு வந்து கதிர்க்கு வந்து சம்மதிச்சு இன்னும் வாழ ஆரம்பிக்கலை, அவள் மனசில் இப்பயும் என் பேரை சொன்னால் ஒரு மதிப்பு மரியாதை காதல்லாம் இருக்கும், இருந்தாலும் தாலி கட்டினதுனால கொஞ்சம் அமைதியாக இருப்பா தவிர எனக்கு அது ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் நிச்சயமாக அவள் வந்து கிளம்பி அந்த ஃபங்க்ஷனை விட்டுட்டு வர வாய்ப்பு அதிகம், அதனால் நான் சொல்கிறத செய்யுங்க அப்படின்னு வந்து இந்த பக்கம் கார்த்தி சொல்கிறதும் சரிதான். புவனேஸ்வரி வந்து எப்படியாவது நீங்கள் தான் வந்து இந்த தகவலை வந்து எப்படியாவது போய் தனா கிட்ட சொல்லணும்னு மகாலிங்கத்துக்கிட்ட சொல்கிறாங்க. சரி நாளைக்கு நான் ஃபங்க்ஷன் போகிறப்ப ஒரு முடிவு பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.